நந்தர். வேளாளர் குலத்தில் உள்ள அனைவருக்கும் நான் பொதுவானவன். வேளாளர்கள் பேர் பிரச்சனையின் போது வேளாளர்களுக்காக ஆய்வு நூல் எழுதியவன். அடுத்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி 11வது மலேசிய மகாநாட்டில் கலந்து கொண்டு வேளாளரே Vellalar என்ற ஆய்வுக் கட்டுரை வழங்கியவன். ஒரு சமூகம் எப்பொழுது எழுச்சியுறும் என்றால் அந்த சமூகத்தினுடைய வரலாறு எப்பொழுது வெளிப்படுகிறதோ அப்போதுதான் அந்த சமுதாயம் எழுச்சி பெறும் என்பது வரலாறு. எழுச்சி பெற்ற அந்த சமுதாயம் இழந்த தன் உரிமையை மீட்டெடுக்கும் என்பதும் வரலாறு. அந்த அடிப்படையில் வேளாளர்கள் என்ற எனது ஆய்வு நூல் வெளிவருவதற்காக சேவூர் பட்டக்காரர் சூரியகுல வங்கீசன் சோழ சிவப்பிரகாசம் அவர்கள், மதிப்பிற்குரிய சிங்கப்பூர் டாக்டர் அவர்கள், நாமக்கல் செந்தில் அவர்கள் மற்றும் கார்வேந்தன் ஐயா அவர்கள், இவர்கள் எல்லாம் எவ்வளவு துடிப்போடு எவ்வளவு கடினமாக செயல்பட்டார்கள் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த வேளாளர்கள் ஆய்வு நூல் வெளியீட்டு விழாவிற்கு பிறகு வேளாளர் சமுதாயம் எழுச்சி பெற்றதா என்றால் இல்லை என்றுதான் சொல்லுவேன். அதனால்தான் இந்த சமுதாயம் எப்படியாவது எழுச்சி கொள்ள வேண்டும் என்ற தார்மீக அடிப்படையில் நமது வேளாளர் ஆய்வுக்குழு தலைவர் சோழ சிவப்பிரகாசம் அவர்கள் உலகத்தமிழ் மகாநாட்டிற்கு என்னை அனுப்பி வைத்தார். அவரது அன்பு வேண்டுகோளின்படி மலேசியாவில் நடைபெற்ற உலகத்தமிழ் ஆராய்ச்சி மகாநாட்டில் கலந்து கொண்டு வேளாளரே Vellalar என்ற வெற்றியை நிலைநாட்டியுள்ளேன். அதேபோல வேளாளர் சமூகம் தான் இழந்த உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக கன்னியாகுமரி முதல் சென்னை வரையிலும், கோவை முதல் நாகை வரையிலும் எவ்வளவோ போராட்டக் களங்கள் அமைத்து பலவாறாக முன்னெடுத்தார்கள். அதுவும் வெற்றியை தேடித்தரவில்லை. அதேபோல களத்தில் நின்று எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து வேளாளரே குலத்தை உயர்த்தி பிடித்து வேளாளர் குலம் சார்ந்த மதிப்பிற்குரிய கார்த்திக் பாலா, அம்பி மற்றும் மதுரை அர்ஜுனன் ஐயா போன்ற பல ஆய்வாளர்கள் மிக அற்புதமான வாதம் வைத்து எதிரிகளை பந்தாடினர். ஆனால் அவர்கள் எடுத்த முன்னெடுப்பும் வெற்றியை தரவில்லை. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக Kongu தேவராஜ் அவர்கள் எங்களை, அதாவது கார்வேந்தன் சோழன் எங்களை எல்லாம் ஒரு படையவே சென்னைக்கு அழைத்து சென்று முக்கியமான பார்க்க வேண்டியவர்களெல்லாம் பார்க்க வைத்து எனது வேளாளர் ஆய்வு நூலை ஆதாரமாக அனைவருக்கும் காட்டி இழந்த உரிமையை மீட்க பல முன்னெடுப்புகள் செய்தார். உண்மையிலேயே அவரது செயல் பாராட்டுக்குரியது. ஆனால் அதுவும் வெற்றி பெறவில்லை. வழக்கு இப்போது அது எப்படி இருக்கிறது என்றால், வெற்றி பெறுவதற்கான அத்தனை முகாந்திரங்களும் தெல்ல தெளிவாக இருந்தாலும் கிணற்றில் போடப்பட்ட கல் போல, எடுப்பார் அல்லாத குழந்தை போல அனாதையாக கிடக்கிறது. அந்த வகையில் வேளாளர்களுக்கு எதிராக சூழ்ச்சி மட்டுமே வெற்றி பெற்றுள்ளதாக உறுதியாக கூற முடியும். இப்படி தொடர்ச்சியாக தோல்விக்கு மேல் தோல்வி என வருவதற்கு காரணம் என்ன என்று நாம் ஆற அமர யோசித்து பார்த்தால் யாவருக்கும் தெரிந்த ஒரு சிறிய கதைதான் நினைவுக்கு வரும். ஒற்றுமையாக இருந்த 4 எருமைகள் திசைக்கொன்றாக பிரிந்த போது ஒவ்வொன்றாக அடித்து தின்றதாம் சிங்கம். ஐயா, சிங்கமாக இருந்தாலும் சரி, அது சிறுத்தையாக இருந்தாலும் சரி, அடித்து உதைத்து துவைத்து காயப்போடும் வீர வரலாறு மிக்கதுதான் நம் வேளாளருடைய வரலாறு. அப்படிப்பட்ட வேளாளர்களது வீரம் எங்கே போயிற்று? இப்ப ஒரு சிறு நரிகிட்ட அநியாயமா நாம தோத்துட்டேமே அப்படிங்கிறத இந்த இடத்துல உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்படி பேசி பேசியே காலம்தான் போய்கொண்டு இருக்கிறதே தவிர வேளாளர் பயன் மீட்பு நகரவே இல்லை. இன்றைய நாளில் தங்கள் உரிமையை இழந்தோம் என்பதை வேளாளர்கள் மறந்து போனதாகவே நான் உணர்கிறேன். இதை நான் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. வேளாளரில் பலரும் வேளாளர் என்பதை விட வெள்ளாளரே உயர்ந்தது என்ற கருத்தை முன்னெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில்தான் கருமத்தம்பட்டியில் வைத்து Vellalar முன்னேற்றக் கழகம் தலைவர் திரு அண்ணா சரவணன் அவர்களுடன் ஒரு கலந்தாய்வு செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நான் தெரிந்து கொண்டது, இந்த உரிமையை மீட்டெடுப்போம் என்ற உணர்வு இன்னும் புகைந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். அந்த புகை தீயென பரவும், எதிரிகளை சுடும், இழந்த உரிமையை பெற வழிவகுக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். அதாவது அண்ணா சரவணன் அவர்களிடம் ஒரு தலைவனுக்குரிய அனைத்து தகுதிகளும் இருப்பதாகவே நான் உணர்கிறேன். இப்ப என்ன பிரச்சனைனா, யாரு தலைவராக இருப்பது என்பதுதான். அதனால தான் ஆளுக்கு ஒரு கூட்டம் மாநாடுன்னு பேசுறாங்க. ஆனால் அதில் ஒன்றும் தவறு இல்லை. தமிழகம் முழுவதுமாக இருக்கக்கூடிய 1,30,00,000 வேளாளர்களுக்கு ஒரு தலைவன் மட்டும் போதுமா என்றால் நிச்சயமாக போதாது. ஆனால் ஒரு முக்கியமானதை நம்ம கவனத்தில் வைக்கணும்.
உரிமையை மீட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை முதலாவதாக பெருமைக்குரிய வேளாளர்கள் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு தலைமையின் கீழ் வர வேண்டியது காலத்தின் கட்டாயம் மட்டும் அல்ல, வேளாளர் குலத்தில் தோன்றிய ஒவ்வொருவருடைய கடமையும் ஆகும். ஒருவேளை அந்த கடமையிலிருந்து நீங்கள் விலகினால், அதாவது ஒரு தலைமையின் கீழ் வராது போனால், இழந்த உரிமையை எப்படி மீட்க முடியும், யாரால் மீட்க முடியும் என்பதை அனைவரும் ஆழமாக யோசித்து பார்க்க வேண்டும். யான் அறிந்த வரையில் சமூக பற்று மிக்கவர் அண்ணா சரவணன். அவரால் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். அந்த பயணம் இழந்த உரிமையை மீட்டெடுக்கும் என நிச்சயமாக நாம் நம்புவோம். வேளாளர் அவங்க தான் Vellalar. அப்ப வேளாளரே Vellalar என்ற தாரக மந்திரத்தை முன்வைத்து Vellalar முன்னேற்ற கழக தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் முன்னெடுக்கும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த வேளாளர்களும் ஆதரவு கரம் தர வேண்டும் எனவும், அண்ணா சரவணன் அவர்களது தலைமையின் கீழ் ஒரு குடையின் கீழ் மனம் உவந்து ஒன்றிணைய வேண்டும் எனவும், அந்த நிகழ்வு மட்டும் நிகழ்ந்து விட்டால் வேளாளர் சமூகம் நிச்சயமாக வலிமை பெறும் எனவும், வலிமையை பெற்ற வேளாளர் சமூகம் இழந்த உரிமையை மீண்டும் பெறும் எனவும் ஓங்கி உரைத்து, நான் மலேசியாவில் இருந்து திருச்சி விமான நிலையம் வந்தபோது எனக்கு பாராட்டு நல்கிய மதிப்பிற்குரிய டாக்டர் செந்தில் ஐயா அவர்களுக்கும், தீரன் சின்னமலை விருது வழங்கிய அகில இந்திய Voc பேரவைத் தலைவர் மதிப்பிற்குரிய லேனா மு. லட்சுமணன் Pillai அவர்களுக்கும் மட்டுமுள்ள அனைத்து வேளாளர் குல பெருமக்களுக்கும் தலைவர்களுக்கும் அநேக நமஸ்காரங்கள் செய்து, வெற்றி ஒன்றுதான் நமது இலக்கு, எதிரியை வீழ்த்த உரிமையை மீட்க அண்ணா சரவணன் அவர்களது தலைமையை ஏற்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என வீர முழக்கமிட்டு வெற்றி முரசு கொட்டி மகிழ்வுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.